ஒரு பங்குக்கு 6% செலுத்தும் ஒரு கம்பெனியில், ஒரு பங்குக்கு எவ்வளவு? 6% செலுத்தும் ஒரு கம்பெனியில் சுமன் ரூபாய் 80 பங்குகளில் 4000 கொள்வனவு செய்கிறார். சுமன் எவ்வளவு? ஒரு பங்கு 80 ரூபா படி 4000 பங்குகளை கொள்வனவு செய்கிறார். திரும்ப ஒருக்கா இந்த கணக்கை வாசிப்போம். நீங்களும் கட்டாயம் 2 தடவை வாசிங்க. ஆண்டு பங்கு லாபத்தை ஒரு பங்குக்கு 6% செலுத்தும் ஒரு கம்பெனியில் சுமன் ரூபாய் 80 பங்குகளில் 4000 பங்குகளை கொள்வனவு செய்கிறார். அப்ப சுமன் முதலீடு செய்தது எவ்வளவு என்றா 4000 பங்கு வேண்டி இருக்கிறார். அப்ப 4000 பங்கு வேண்டி இருக்கிறார். ஒரு பங்கு 80 ரூபா படி வேண்டி இருக்கிறார். அப்ப முதலீடு செய்த தொகை என்னாகும்? 32. ஆகவே 320,000 ரூபா அவர் அதில் முதலீடு செய்திருப்பார். இது ஒரு சாதாரணமாக விளங்கி இருக்கணும் உடனே இவ்வளவு. அப்ப திரும்ப சொல்ல கவனிங்க, ஒரு பங்கின் சந்தை விலை 80 ரூபா படி 4000 பங்குகளை வேண்டி இருக்கிறார். அப்ப முதலீடு செய்த தொகை 4000 80ஆல பெருக்குங்க. பங்குகளின் எண்ணிக்கை பங்கொண்டின் சந்தை விலையால பெருக்கி விட்டா முதலீடு செய்த தொகை வரும். ஆகவே அவர் முதலீடு செய்த தொகை 320,000. ரெண்டாவது கேள்விக்கு வருவோம். சுமன் பங்குகளை முதலீடு செய்வதன் மூலம் பெறும் ஆண்டு வருமானம். இந்த பங்கை வச்சிருக்கிறதால என்ன வருமானம் கிடைக்கும் என்று உங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை. பங்கை வச்சிருக்கிறதால ஒற்றிய ஒரு வருமானம், பங்கு லாபம் மாத்திரம்தான் கிடைக்கும். அப்ப பங்கை நாங்கள் தொடர்ச்சியா நான் ஒரு கம்பெனியில் ஒரு பங்கை வேண்டி வச்சுக்கிறேன், ஒரு 5 வருஷம் வச்சுக்கிறேன். ஒவ்வொரு வருஷம் எனக்கு அதால கிடைக்கிற ஒன்றே ஒன்று பங்கு லாபம் மாட்டு. ஆகவே அந்த பங்கு லாபம் மாத்திரம்தான் அதில் கிடைக்க போகுது. அப்ப எனக்கு கிடைக்கிற அந்த பங்கால வருமானம் என்று கேட்டால் பங்கு லாபம் மட்டும். இன்னொன்று நாங்கள் படிப்போம், அது மூலதன லாபம் என்றது நாங்கள் அடுத்த பகுதியில் பார்ப்போம். இப்போ கிடைக்கிறது பங்கு வச்சிருக்கிறதால கிடைக்கிற லாபம் வந்து பங்கு லாபம். அப்ப சுமன் முதலீடு செய்வதன் மூலம், பங்குகளை முதலீடு செய்வதன் மூலம் பெறும் ஆண்டு வருமானம் கேட்டிருக்கு. ஆண்டு வருமானம் என்றா பாருங்க, ஆண்டு பங்கு லாபத்தை ஒரு பங்குக்கு 6% கொடுக்குது. ஆனா நான் 4000 பங்குகளை சுமன் வச்சிருக்கிறார். அப்ப 4000 பங்கு வச்சிருக்கிறார். ஒரு பங்குக்கு கம்பெனி 6 ரூபா பங்கு லாபமாக கொடுக்குது. அவை 4006ஆல பெருக்கி விட்டால் 24,000 ரூபாய் ஆண்டு பங்கு லாபம் கிடைக்கும். சரி, சுமனுக்கு கிடைக்கும் வருமானத்தை முதலீட்ட தொகையின் சதவீதமாக தருக. அப்ப கேள்வியிலே பார்த்துக்கொள்ளுங்க. சுமனுக்கு கிடைக்கும் வருமானத்தை அவர் முதலீட்ட தொகையின் சதவீதமாக தருக. ரைட். அப்ப முதலீட்ட தொகை எவ்வளவு, அப்ப வருமானம் எவ்வளவு? அவருக்கு 24,000 கிடைச்சிருக்கு. அவர் முதலீட்ட தொகை எவ்வளவு? நாங்க இங்க கண்டுக்கிறோம். சுமன் முதலீடு செய்த தொகை 320,000. சதவீதமாக தருகண்டா என்ன செய்யணும்? 100ஆல பெருக்கி விடும். ஆகவே இந்த 2 சைவரை 2 சைவரை வெட்டுங்கோ, இதுல 2 சைவரை 2 சைவரை வெட்டுங்கோ. மிச்சத்தை இதை நாங்கள் சுருக்கி விட்ட வேண்டாம். நாங்கள் 16 8ஆல் சுருக்குவோம். 8 4 32, 8 3 24, 30. 30 4ஆல் பிரித்து விட்டியா 15 2, 7.5%. ஆகவே இது ஒருக்கா பார்ப்போம். இது ஒருக்கா நான் இப்போ அளிக்கிறேன் 7.5%. ரைட். இப்போ நீங்கள் ஒருக்கா கவனிங்க. இப்போ இந்த கணக்கை பார்ப்போம். அப்போ முதலீடு செய்த தொகை 4000 பங்கு 80 ரூபா படி 320,000 ரூபா. 4000 6ஆல் பெருக்கிறேன் 24,000 ரூபா கிடைச்சிருக்கு. அப்போ 24,000 320,000 பிரித்து 320,000 பிரித்து 100ஆல் பெருக்கிறேன் சதவீதம் காண்றதுக்கு 7.5%.